கிட்டத்தட்ட 1 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளே இல்லாம ஆகுது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த பைக் டாக்ஸிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அப்படி எந்த விதமான ஒரு விஷயமே இல்லாம அவங்க வந்துட்டு சம்பாதிக்கிற காசு எல்லாமே அவங்களுக்கே எடுத்துக்கலாம். அவங்க வந்துட்டு முக்கியமா கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியது இல்லை. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஆட்டோ டிரைவர்ஸா இருக்கட்டும், நிறைய கேப் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இதனால பாதிக்கப்படுறாங்க. கர்நாடகாவில இப்ப முதல் முதல்ல இந்த ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அடுத்து தமிழகத்திற்கு இந்த ஒரு விஷயம் வந்து வந்துச்சுன்னா அப்படி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் rapido ஓட்டக்கூடிய நிறைய பேர் எவ்வளவு வந்துட்டு பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத யோசிச்சே பார்க்க முடியல. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் நிர்மல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, கர்நாடகா மாநிலத்துல பைக் டாக்ஸிக்கெல்லாம் வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல சென்னை மாதிரியான ஒரு பெரிய நகரத்துல வந்துட்டு நிறைய இளைஞர்கள் வந்துட்டு பார்ட் டைமா பண்றாங்க, ஃபுல் டைமா நிறைய பேர் rapido ஓட்டுறது, இந்த மாதிரி பைக் டாக்ஸி வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பெங்களூர்ல, அதாவது கர்நாடகா மாநிலத்துல இதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இது வந்து தமிழ்நாட்டுல இதுக்கப்புறம் வர வாய்ப்புகள் இருக்கா? தமிழ்நாட்டிலே பைக் டாக்ஸில தடையாக வாய்ப்புகள் இருக்கா? அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை நாம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னா, கர்நாடகா மாநிலத்துல பைக் டாக்ஸி இதுக்கப்புறம் போகக்கூடாது அப்படின்னு அந்த மாநில அரசாங்கம் வந்துட்டு ஒரு தடையும் விதிச்சிருக்காங்க. இது நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னா ஆட்டோக்கு வந்துட்டு அந்த டாக்ஸி கீழே அந்த எல்லோ போர்டு இதெல்லாம் வந்துட்டு நாம்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லோ போர்டு நாம்ஸ்லாம் இருக்கு. அதே மாதிரி காருமே வந்துட்டு எல்லோ போர்டு தான் வந்துட்டு வச்சு ஓட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒயிட் போர்டுனா வந்துட்டு நம்மளுடைய பர்சனல் யூஸ்க்கு வச்சுக்கிறது, கமர்ஷியல் யூஸ் அப்படின்ற பட்சத்துல எல்லோ போர்டு வந்துட்டு இருக்கணும். அதுக்குன்னு தனியாக அமௌண்ட்லாம் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒரு வே இருக்கு. ஆனா இந்த பைக் டாக்ஸிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி எந்த விதமான ஒரு விஷயமே இல்லாம அவங்க வந்துட்டு சம்பாதிக்கிற காசு எல்லாமே அவங்களுக்கே எடுத்துக்கலாம். அவங்க வந்துட்டு முக்கியமா கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியது இல்லை. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஆட்டோ டிரைவர்ஸா இருக்கட்டும், நிறைய கேப் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இதனால பாதிக்கப்படுறாங்க. அதாவது முன்னாடிலாம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா ஒரே ஒருத்தர் மட்டும் டிராவல் பண்றோம் அப்படின்னாலுமே கூட நமக்கு ஒண்ணு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் மாதிரி யூஸ் பண்ணோம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஆட்டோல போவோம், இல்ல கேப்ல போவோம். இந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் இருந்தது. இப்போ இந்த பைக் டாக்ஸி வந்ததுல இருந்து நம்ம ஒருத்தர் தானே போறோம், அதனால பைக்ல போயிடலாம், நமக்கு காஸ்ட்டும் கம்மியாகும், சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை யூஸ் பண்ணும் பட்சத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஆட்டோ யூஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கையும் இன்னொரு பக்கம் கேப் யூஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கையும் கம்மியாயிட்டு இதனால இவங்க பெருமளவு பாதிக்கப்படுறாங்க. ஆனா இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு இயர்லி ஆன ஒரு அமௌண்ட் பே பண்ண வேண்டியது வருது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு வந்து அந்த கமர்ஷியல் பர்பஸ்க்கு வண்டி வாங்கி வச்சிருக்கோம், ஆனா எங்களுக்கு வந்து அதுக்கான ஒரு வருமானமே இல்லை அப்படின்னு அவங்க பெருமளவு பாதிக்கப்படுறதா தொடர்ந்து வந்து நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாங்க. அதுவும் ஏற்கனவே நமக்கு தெரியும், இது வந்து கர்நாடகால மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலயுமே கூட இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஸோ இப்போ என்னன்னா தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாட்கள் முன்னாடி இருந்தது, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ நிறைய பேர் வந்து rapido ஓட்டிட்டு இருக்காங்க, இது நமக்கு தெரியும். இப்போ கர்நாடகாவில் என்ன ஆகிருக்கு, அந்த மாநில அரசு வந்து பைக் டாக்ஸியை வந்துட்டு நாங்க தடை பண்றோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
இதுக்கு வந்து rapido நிறுவனத்தினுடைய சார்பில் என்ன பண்ணிருக்காங்க, கர்நாடகா நீதிமன்றத்துல மனு தாக்கலும் செஞ்சிருக்காங்க. ஆனா இதை பாத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநில அரசினுடைய முடிவை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சிருக்காங்க. இன்னையில இருந்து அமல்ல வருது. அப்படி மீறியும் வந்துட்டு பைக் டாக்ஸி ஓட்டக்கூடியவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு ரூல்ஸ் அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் அதிகமான நிறைய பேர் வந்து அங்க rapido ஓட்டுறவங்க இருக்காங்களா. அதனால இவங்க எல்லாருமே இந்த ரூல்ஸ் வந்ததுல இருந்து ரொம்பவே பாதிப்புக்குள்ளாகுவாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளே இல்லாம ஆகுது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போ உருவாகி இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இது கர்நாடகாவில நடந்தது. அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டுல இது நடக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலுமே கூட இது ஏற்கனவே இந்த பிரச்சனை இங்க, அதாவது இந்த ரூல்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுனால இது தமிழ்நாட்டுல வர சின்ன சின்ன வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, அதாவது ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆட்டோ ஓட்டக்கூடியவங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா கேப் வச்சிருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கமர்ஷியல் பர்பஸ்க்கு வெஹிக்கிள் வச்சிருக்க எல்லாருமே வந்து இதனால பாதிப்பு ஆகிறோம். அதனால வந்து பைக் டாக்ஸியை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் வந்து போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க தமிழ்நாட்டுல. இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில கர்நாடகாவில் இப்போ முதல் முதல்ல இந்த ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழகத்திற்கு இந்த ஒரு விஷயம் வந்து வந்துச்சுன்னா அப்படி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் rapido ஓட்டக்கூடிய நிறைய பேர் எவ்வளோ வந்துட்டு பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத யோசிச்சே பார்க்க முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஃபுல் டைம் ஜாபாவே வந்துட்டு இதை செய்யறாங்க. ஒரு பக்கம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச rapido நிறுவனம், இன்னொரு பக்கம் ஊபர், இது ரெண்டுத்துலயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு டெய்லி காஸ்ட்ல நம்ம நல்லா சம்பாதிக்கணுன்ற நோக்கத்துல இரவும் பகலுமா வந்து உழைச்சி நிறைய பேர் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு தடை விதிச்சாங்கன்னா நிறைய பேர் பாதிப்பாவாங்க அப்படின்றது நிறைய பேருடைய கஷ்டமாவும் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்படி தடை விதிக்கிறதை விட ஆட்டோக்கோ இல்ல காருக்கோ எப்படி ஒரு பர்சனல் யூஸ் கமர்ஷியல் யூஸ் அப்படின்னு எடுத்துட்டு வந்தாங்களோ அதே மாதிரி பைக்குக்குமே கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்ணலாம். முக்கியமா இப்போ அதாவது நிறைய பேர் இந்த பைக் டாக்ஸிலாம் வந்து ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேவைப்படக்கூடியவங்க, சம்பாதிக்கணுன்ற ஒரு தாட் இருக்கக்கூடியவங்க அதுக்கு கமர்ஷியலுக்கு என்ன ஒரு அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணுமோ அந்த மாதிரியான ஒரு அமௌண்ட்டை அவங்க பே பண்ணிடுவாங்க. பே பண்ணி அவங்க வந்து கமர்ஷியலாக வந்துட்டு ஓட்டக்கூடிய வெஹிக்கிளை ரொம்ப ஃப்ரீயாக ஓட்டலாம், எந்த விதமான பயமும் இல்லாமல் ஓட்டலாம். ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் எடுத்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது நிறைய பேருடைய ரெக்வஸ்டாகவும் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றது. இதே போல வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட பை பை சொல்லிட்டு கிளம்புறேன். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகள், நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக இருக்கு. Thank you.